2 தினங்களுக்கு முன்னால் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு முஸ்லிம்களினுடைய வக்ஃபு சொத்து சம்பந்தமான ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டம் அது சுமார் 288 பேர்கள் ஆதரவாகவும் அந்த திருத்த சட்டத்திற்கு, அது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு திருட்டு சட்டம். அது வக்ஃபு சொத்தை திருடுவதற்காக 288 திருடர்கள் இதிலே கையெழுத்திட்டு சட்டம் கொண்டு வருவதற்கான வேகமாக முனைப்புடன் இறங்கியிருக்கிறார்கள். மறுபுறத்திலே 232 பேர்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். கடுமையான ஆதாரபூர்வமான சரியான விவாதங்களை எடுத்து வைத்தும் அந்த குருட்டுத்தனமான ஆளுங்கட்சி, முரட்டுத்தனமான அந்த ஆளுங்கட்சியினர், மடத்தனமான ஆளுங்கட்சியினர், எந்த ஒரு படிப்பறிவு இல்லாதவன் கூட இவ்வளவு இழிவாக நடந்து கொள்ள மாட்டான். என்ன சொல்லப்படுகிறது, இந்த சட்டத்தினுடைய பாதகங்கள் என்ன, இது ஏற்படுத்துகிற விளைவுகள் என்ன என்பதை அறிவுபூர்வமாக அழகான வாதங்களை எதிர்கட்சியினர் அற்புதமாக எடுத்து வைத்தும் கூட வழமை போலவே ஒரு பெரிய திட்டத்துடன் செயல்படுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு பெரிய முயற்சியுடன் அந்த திருட்டு கும்பல் சட்டத்தை பாஸாக்கி இருக்கிறாங்க. முஸ்லிம் சமுதாயம் இந்த நேரத்தில் ரொம்ப உற்று நோக்கி கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது, இந்த வக்ஃபு பிரச்சனைங்கிறது. இந்த வக்ஃபு பிரச்சனைங்கிறது ஏதோ மற்ற விஷயங்களை போல நாம் அதை அப்படியே ஒரு எதிர்ப்பு காட்டணும் அல்லது கடந்து போயிட்டோம் அப்படின்னு விட முடியாது. வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா இதுக்கு பின்னால ஒரு பெரிய சூழ்ச்சி பின்னப்பட்டிருக்கிறது. இதனுடைய பெரிய நோக்கமே என்னன்னா, முஸ்லீம்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்கணும், முஸ்லீம்களை சொத்தற்றவர்களாக ஆக்கணும், முஸ்லீம்களை பொருளாதாரமற்றவர்களாக ஆக்கணும், முஸ்லீம்களுடைய சொத்துக்களை திருடணும், அபகரிக்கணும் என்ற ஒரு பெரிய திட்டத்துடன் ஒரு பெரிய கும்பல் களம் இறங்கி இருக்கிறது. இதை அடையாளம் கண்டு கொண்டு முஸ்லீம்கள் மிக வேகமாக இதை எப்படி எதிர்ப்புகளை பதிவு செய்யணுமோ முன்னெடுக்கணுமோ அதற்கான பங்களிப்புகளில் நம்முடைய பங்களிப்பை கண்டிப்பாக நாம் செய்தாக வேண்டும். மாநில ஜமாஅத்துல் உலமாவும் சரி அல்லது கட்சி அமைப்புகளும் சரி, இந்த விஷயங்களை எப்படி எதிர்ப்பு ரீதியாக முன்னெடுக்கிறார்களோ அந்த முறையில் முஸ்லீம் சமுதாயம் இதில் நாம் ஒவ்வொருவர்களும் துணை நிற்க வேண்டும். இப்படி ஒரு திருட்டு சட்டத்தை, திருடுறதுக்கு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இவர்கள் சொல்ற காரணம்தான் ரொம்ப நகைப்புக்குரியது, ரொம்ப கேவலமான, கொஞ்சம் கூட ஒரு மானம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் நாங்கள் சிறுபான்மை சமுதாயத்தை இந்த சொத்துக்களை வச்சு பாதுகாக்க போறோம், முஸ்லிம்களுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு தர போறோம், அவர்களுடைய பிரச்சனைகளை, பொருளாதார பிரச்சனைகளை, சொத்தெல்லாம் முடங்கி போயிருக்குதான், சொத்தெல்லாம் அங்காங்கே வக்ஃபு சொத்துக்கள் முடங்கி இருக்கிறான், அதனால வந்து இவன் கையில எடுத்து அதை வந்து முஸ்லீம்களுக்கு என்ன செய்ய போறான்? முஸ்லீம்களுக்கு கடந்த காலத்தில் நீ என்ன செஞ்சங்கிறத பாபர் மஸ்ஜிதில் இருந்து நேற்று ஊபியில தொழுதா, ஒரு 10 நிமிஷம் பப்ளிக்கா தொழுதா நான் பாஸ்போர்ட்டை முடக்கிடுவேன், நான் ஆதார் கார்டை பிடுங்கிருவேன்னு சொல்லி சொல்ற நீ நடத்துகிற கேவலமான அரசியலை, முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை, முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு அக்கிரம அராஜக அரசியலை உலகமே உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி, முஸ்லீம்களுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி உன் ஆட்சியே 3000 முஸ்லீம்களுடைய பிணங்களின் மீது தான் நீ உன் ஆட்சி அமைச்சிருக்கிற. ஒரு முஸ்லீம் கர்ப்பிணி பெண்ணை அந்த வயிறை கிழித்து நீ அந்த சிசுவை எடுத்து எரித்து நீ போட்ட ஆட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு ஆட்சி தான் உன்னுடைய ஆட்சி. பிணங்களின் மீது உன் ஆட்சி பிணவாடை அடிக்கும், முஸ்லிம்களுடைய பிணவாடை. நீ கடந்த காலத்தில் நீ முஸ்லிம்களுக்கு என்ன செய்த, முஸ்லிம்களை பாதுகாக்கிறங்கிற ஒரு வித்தியாசமான காரணங்களை முன்வைத்து விட்டு வக்ஃபு சட்டத்தின் மீது இவர்கள் திருத்தம் செய்கிறார்களாம். முஸ்லிம்கள் இந்த விஷயத்தில் முதல்ல அடிப்படையாக சில விஷயங்களை விளங்கணும். பெரும்பாலும் வக்ஃபு திருத்த சட்டம், வக்ஃபு அது என்னங்கிறத முதல்ல விளங்கணும். வக்ஃபுனா என்ன நம்ம விளங்கணும். முதல்ல என்ன திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த கும்பல் முனைஞ்சிருக்குது, என்னென்ன திருத்தங்கள் அதுல கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதை முதல்ல முஸ்லிம் சமுதாயம் உள்வாங்கணும். அப்படி தெரிகிற பொழுதுதான் நமக்கான போராட்டங்களை நாம் வீரியத்துடன் முன்னெடுக்க முடியும். அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு பெரிய ஆதரவு கரம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு இதுல இறங்கி இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு CAA, NRC இதற்கு பின்னால ஒரு பெரும் கொண்ட முஸ்லிம் அல்லாத மக்கள், ஆட்சியாளர்கள், முஸ்லீம் அல்லாத அரசியல்ல இருக்கிறவங்க, முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பக்கபலமாக இருக்கிற, நான் இன்னொரு வார்த்தையில் சொல்வதானால் அபூ தாலிபுகளை அறுவடை செய்கிற காலம் இது. அபூ தாலிபுகளை நம்ம உருவாக்குற காலம் இது. நமக்கு இழைக்கப்படுகிற இந்த அநீதங்களும் அநியாயங்களும், நம்மை சுற்றி பின்னப்படுகிற இந்த சூழ்ச்சிகளை நாம் குரல் எழுப்பி திரும்பி பார்க்கிற இடத்துல இல்லை, நம்ம கண்ணீர் விட்டு கதறுகிற இடத்துல தான் இருக்கிறோம். யார் அதிகார சக்திகளுடைய இடத்துல இருந்து குரல் கொடுக்கிறார்களோ நமக்காக அவர்களுடைய குரலை நாம் வலுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும், அவர்களை சரியான முறையில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் நாம். எனவே வக்ஃபு திருத்த சட்டம் ஏன் வக்ஃபு மேல இவ்வளோ பெரிய கரிசனம் என்ன முஸ்லிம் சமுதாயத்தின் மீது? என்னைக்கும் இல்ல. இந்த ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இது ஓனாயினுடைய கவலை தான். முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாக்கிறேன்னு ஷைத்தான் வந்து வேதம் ஓதுனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷைத்தான் தான் வேதம் ஓதுறான், முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாக்க போறானா. ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட நீ சொல்ற இந்த வார்த்தை அவ்வளவு கேவலமாக இருக்கும், அவ்வளவு வெட்கக்கேடான வார்த்தை. அது எப்படி நம்ப முடியும்? நீ கடந்து வந்ததுல முஸ்லிம் சமுதாய ஒரு முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வரும்போது முஸ்லிம் பெண்களை பாதுகாக்க போறேன்னு தான் நீ சொன்ன. காஷ்மீர் 370 நீ நீக்கும் பொழுதும் அதைத்தான் சொன்ன. ஒவ்வொரு இடத்திலேயும் இந்த 30-40 வருஷ ஆண்டு காலங்கள் தொடர்ந்து RSS அஜெண்டாவில் ஒண்ணுதான், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சொத்துக்களை முடக்கணும், நினைச்சா நினைச்ச மாதிரி எடுக்கணும், அபகரிக்கணும், அதுக்கு அரசை பயன்படுத்தணும், அதிகாரத்துறையை பயன்படுத்தணும், மாவட்ட நிர்வாகத்தை பயன்படுத்தணும், நினைச்ச மாதிரி சொத்தை எடுக்கலாம். இதுல ஆபத்தான சட்டங்கள் இருக்குதுங்கிறத விளங்கிட்டாங்க. ஆட்சியில இருக்கிற, தமிழகத்தில் ஆட்சியில இருக்கிற, இது அல்லாம மற்ற கட்சிகளுடன் இருக்கிற, அமைப்புகளுடன் இருக்கிற பல்வேறு சமுதாய தலைவர்கள், கட்சி தலைமைகள், இதனுடைய நோக்கம் என்ன, முஸ்லிம் சமுதாயத்திற்கு இது எவ்வளவு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்லாஹ் தஆலா அவர்களை நமக்கு துணை நிற்க வச்சிருக்கிறான். ஒரு முஸ்லீம் எம்பியால கூட அவ்வளவு பேச முடியாது. அற்புதமான கருத்துக்களை அவர் பதிவு செய்கிறார்.
ஒவ்வொரு எம்பியும் பதிவு செய்கிற கருத்துக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளவு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது. நமக்கான குரல் எழுப்புகிற இடத்துல இருக்கிறாங்க, நாம் திரும்பி பார்க்கிற இடத்துல இல்லை. அதுக்கான அதிகாரம் நம்ம இடத்துல இல்லை. அதிகாரம் இருக்கிற இடத்துல முஸ்லிம் சமுதாயம் இல்லை. எனவே அவர்கள் அப்படிப்பட்ட இடத்துல இருந்து கொண்டு நமக்காக குரல் எழுப்புகிறார்கள். நாம் அதற்கு அடிப்படையாக முதல்ல இந்த திருத்த சட்டம் எதை திருத்தி கொண்டு வராங்கிறத முதல்ல நம்ம விளங்கணும். பொதுவாக இவன் தொடர்ந்து இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மீது ஒரு பெரிய தொடர்ந்து குறிவைத்துக் கொண்டே இருக்கிறார். அதனுடைய ஒரு தொடராக இது கிடையாது. ஏன்னா இது எல்லா சட்டங்களை விட ரொம்ப வித்தியாசமான சட்டம் இது. ஏன்னா இதுல இவனுக்கு ஒரு பெரிய அளவுல லாபம் இருக்குது, இதுல ஒரு பெரிய திட்டம் இருக்குது. இவனுக்கு சார்ந்தவர்களுக்கு சொத்துக்களை, முஸ்லீம் சொத்துக்களை தாரை வார்த்து கொடுக்கிறதுக்கு ஒரு பெரிய திட்டத்துடன் இறங்கி இருக்கிறார்கள். அதானிக்கும் அம்பானிக்கும் முஸ்லீம் சொத்தை அபகரிச்சு கொடுக்கிறதுக்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு சொத்துக்களை, முஸ்லீம் சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை திருடி கொடுக்கிறதுக்கு இன்றைக்கு இவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். அதற்கு சட்டத்தை இவர்கள் சரியான முறையில் பயன்படுத்துறாங்க. இவர்களுக்கு துணை நிற்கிற சில துரோகிகள், சமுதாயம் என்றைக்குமே மனித சமூகம் மன்னிக்காத சில துரோகிகளும் இவர்களுக்கு கூட உடன் நிற்கிறார்கள். என்ன இந்த சட்டம், இந்த சட்டத்தினுடைய இவர்கள் திருத்தலாம் நினைக்கிற அந்த வக்ஃபு சட்டம் என்ன? முதல்ல எந்த சட்டத்தை திருத்தலாம் நினைக்கிறாங்க? அப்படி ஒரு 10-15 திருத்தங்களை மிக முக்கியமாக நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டா இதனுடைய விளைவுகள் என்னங்கிறத விளங்கலாம். அல்லாஹ்வுடைய கிருபையில முஸ்லிம்களுக்கு வக்ஃப் ரீதியான பெரிய சொத்து உண்டு. அது அவர்களுடைய கண்ணை ரொம்ப வருஷமா பறிச்சுக்கிட்டே இருக்கு. கவர்மெண்ட் கொடுக்கிற ரெக்கார்டு படியே சுமார் 7 லட்சத்துக்கு 7.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் நமக்கு இருக்கிறது. சொத்துக்களினுடைய மதிப்பு நீங்க பார்த்தீங்கன்னா சுமார் 1.5 லட்சம் கோடிக்கு மேல முஸ்லீம் சொத்துக்களினுடைய மதிப்பு. தமிழகத்தில் மாத்திரம் சுமார் 60,000த்திற்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. அவ்வளவு பெரிய சொத்துக்கள் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? 10 லட்சம் ஏக்கர் சொத்தை வச்சிருக்கிறாங்க. இவர்களுக்கு எப்படி எவ்வளவு பெரிய சொத்து? நாட்டினுடைய ராணுவம், ரயில்வே, இந்த ரெண்டு துறைக்கு பின்னால அதிகமாக சொத்து இருக்கிறது வக்ஃபு சொத்து தான் அப்படிங்கிறத ஒரு பெரிய மாயைய. அதுலையும் பாருங்க, இந்து சகோதரர்களை முஸ்லிம்களின் மீது ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியுடன் திருப்பட எல்லா வேலையும் பார்த்திருக்கிறாங்க. சுமார் அவர்களிடத்தில் 10 லட்சம் கிலோமீட்டர் கணக்காக சொத்து இருக்குதுங்கிறான். ஏக்கர்ல இருக்கிறத கிலோமீட்டருங்கிறான், சதுர கிலோமீட்டருங்கிறான். என்ன அது கிட்டத்தட்ட ஒரு பாகிஸ்தானுக்கு சமம் அந்த அளவுக்கு. அவன் என்ன காட்டுறான்னா, ஒரு நாடு பாகிஸ்தான் அளவுக்கு இவன் சொத்து வச்சிருக்கிறான், வக்ஃபு சொத்து.
எப்படியெல்லாம் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது வெறுப்புணர்ச்சியை உண்டாக்க முடியுமோ, முஸ்லிம்கள் சொத்துக்கள் மேல இப்படி ஒரு பார்வையை தர முடியுமோ, எந்த ரெக்கார்டும் கிடையாது இவன் இப்படி சொல்றதுக்கு. அந்த சொத்துக்களின் மீது ஏன் இருக்காது எங்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஏன் அது என்ன திருடு வாங்கின சொத்து இல்லையே அது. அது முஸ்லிம்கள் அவர்களுடைய எதிர்காலத்திற்காக, முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக, பொருளாதாரத்திற்காக முஸ்லிம் தனவந்தர்கள் கொடுத்த சொத்து அது. 800 வருஷம் நாங்கள் இந்தியாவை ஆண்டு இருக்கோம். 800 வருஷம் ஆட்சி செஞ்ச சமுதாயம். நாங்கள் யார்கிட்டயோ போய் திருடிட்டு வந்தெல்லாம் கொடுக்கல. வரலாறு தெரியுமா உனக்கு? நீ ஒரு 10 வருஷம் ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்கிற, அதுல என்ன திருட்டுத்தனமான வேலை செஞ்சு ஆட்சியில நீ உட்கார்ந்து இருக்கிற. முஸ்லிம்களுடைய பாரம்பரியத்தை நீ படித்துப்பார், நாங்கள் கடந்து வந்த பாதைகளை படித்துப்பார். எனவே முஸ்லீம் சொத்துக்களின் மீது, வக்ஃபு சொத்துக்களின் மீது இவர்களுக்கு இவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சி. இவன் எப்படி இவ்வளவு பெரிய சொத்து இருக்குது, அதை அடிச்சு புடுங்கணும், அதிகாரத்தை வச்சு புடுங்கணும், அபகரிச்சு புடுங்கணும், திருடி புடுங்கணும், இவனுக்கு சாதகமான ஆட்களுக்கு பூரா அந்த சொத்தை தாரவாக்கணும். இவன் கொண்டு வந்திருக்கிற சட்டத்தை பூரா நீங்க பாத்தீங்கன்னா, திருத்தத்தை பூரா பாத்தீங்கன்னா, எவ்வளவு தெளிவான வேலை பார்த்து இது ஒரு பெரிய நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து பில் பாஸ் பண்ண சட்டம் கிடையாது அது. இதுக்காக நீண்ட வருஷம் திட்டம் அது. இதெல்லாம் RSS agenda அது. அது அப்படியே செயல்படுத்துவதற்காக இந்த பாசிச கும்பல் தனக்கான ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இதை செய்து கொண்டிருக்கிறது. என்ன திருத்தம் கொண்டு வந்திருக்கிற முதல் திருத்தமே என்னன்னா, வக்ஃபு சொத்தை ஷரியத்து சொல்ற மாதிரி செலவு பண்ணாத, நீ அதுல செலவழிக்க கூடாது, நாங்க ஒன்றிய அரசு என்ன சொல்லுவோமோ அதை தானே செலவு பண்ணணுங்கிறான். இல்ல, யார் சொத்தை யாருடா செலவு பண்றது? ஷரியத்து என்ன சொல்லுதோ வக்ஃபு சொத்துல ஷரியத்து வக்ஃபுக்குன்னு சட்டம் வச்சிருக்குது. அப்ப இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக, முஸ்லிம்களுடைய எதிர்காலத்திற்காக தரப்பட்ட சொத்து அது. அதை எதுல செலவு பண்ணணும்? ஷரியத்துக்கு உட்பட்ட விஷயங்கள்ல செலவு பண்ணணுங்கிறது சரியா அதுக்கு சொல்லுது. நீ ஷரியத்தை சொல்றதுல நீ செலவு பண்ணாத, நாங்க தான் அதை நிர்ணயிப்போங்கிற. இது நகைப்புக்குரியது இல்லையா? இது எவன் வீட்லயோ வந்து எவனோ வந்து அதிகாரம் பண்ணி உன் வீட்டு சொத்தை நான் தான் செலவு பண்றதுக்கான அதிகாரங்களை நியமிப்பங்கிறது. கொண்டு வந்திருக்கிற திருத்தங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹு அக்பர், எந்த தெளிவான பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் கேட்கிற கணைகளுக்கு அம்புகளுக்கு எந்த பதிலும் சொல்லாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தா, ஒரு வழக்குன்னு இருந்தா அந்த வழக்குல 3 பார்ட் இருக்கும். வாதி இருப்பான், பிரதிவாதி இருப்பான். அதை தான் அவர் கேட்கிறார். ஒரு எம்பி ஆர் ராசா கேட்கிறார், அற்புதமான கேள்வி அவர் கேட்கிறாரு, திமுகவுடைய எம்பி, ஒரு வழக்குன்னு இருந்தா வாதி இருப்பான், பிரதிவாதி இருப்பான், ஜட்ஜு இருப்பான். நீ என்ன சொல்ற? வாதியாக முஸ்லீம்கள் இருக்கிறாங்க சொத்துக்காக, பிரதிவாதி யாருடான்னு கேட்டா மாவட்ட கலெக்டருங்கிற. சரி, ஜட்ஜி யாருடான்னு கேட்டா அதுவும் மாவட்ட கலெக்டருங்கிற. அவன் சொல்லுவான், அவன் போய் முறையிடும் போது அவன் முடிவு பண்ணி சொல்லுவானா, இந்த சொத்து உன் சொத்து இல்ல, இது பள்ளிவாசலுக்கு சொந்தமான சொத்து இல்லைன்னு மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணுவானா? கலெக்டருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறதாக சொல்றாங்க. ஏற்கனவே கலெக்டர் பூரா யாருங்கிறது தெரியாதா? உன் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நீ வச்சிருக்கிற கலெக்டர்கள் எல்லாம், மாவட்ட ஆட்சியாளர்கள் எல்லாம், ஒரே ஒரு கலெக்டர் அவன் எடுத்த தவறான முடிவுனால இன்னைக்கு பாபர் மஸ்ஜிதை இழந்து இந்த 35 வருஷத்துல இந்த India எந்த நிலைக்கு போயிருக்குன்னு பார்க்கலையா? அன்னைக்கு நடுராத்திரி கொண்டு வந்து ஒரு பள்ளிவாசலுக்குள்ள சிலையை வச்ச உடனே நீ மூடு, பள்ளிவாசல தொழுகை நிப்பாட்டுன்னு முதல்ல கையெழுத்து போட்டது யாருங்க? ஒரு கலெக்டர் தானே, அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் தானே. நீ கலெக்டருடைய அதிகாரத்துல எல்லா ஒரு பாபர் மஸ்ஜித் மாதிரி எல்லா பள்ளிவாசலையும் ஒரு கலெக்டர் வச்சே எடுத்துடலாம்னு நினைக்கிற, நீ ஒரு மாவட்ட ஆட்சியாளர் வச்சு எடுக்கலாம்னு நினைக்கிற. திருத்த சட்டம் அதனுடைய ஆபத்துக்களை முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹ்வுடைய கிருபையினால கொண்டு வர எந்த சட்டமுமே இன்னைக்கு கொண்டு வந்து நாளைக்கு பிராக்டிக்கலா அது செயல்பாடுக்கு வராது. எந்த ஒரு சட்டமே நடைமுறைக்கு வர்றதுக்கு 30 வருஷம் 25 வருஷம் எடுக்குதுன்னு வைங்க. அதுக்குள்ள அல்லாஹ் தஆலா அடையாளம் இல்லாம பண்ணிடுவான் இவங்களை. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் வரலாற்று ரீதியான அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்யலைங்கிற தவற முஸ்லிம் சமுதாயம் செஞ்சிடக்கூடாது. நாளைக்கு நம்ம மக்கள், நம்ம சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள் நம்ம வரலாறு திரும்பி பார்க்கிற பொழுது இந்த வருஷத்துல வாழ்ந்து இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது முஸ்லிம் உம்மத்து என்ன செஞ்சுச்சு என்று அடுத்த தலைமுறை நம்மளை பார்த்து கேட்டுறக்கூடாது. சிண்டு முடிகிற வேலையெல்லாம் இந்த இதுல பார்த்துருக்கிறான். முஸ்லீமையும் முஸ்லீம் அல்லாத மக்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஹுதைபியான்னு ஒரு உடன்படிக்கை இருக்குதுங்க. நேர் மாற்றமா மக்காவாசிகள் காபிர்கள் என்ன செஞ்சானுங்க, மாற்றமா எழுதுவானுங்க. எப்படி எழுதுவானுங்கன்னா, மக்காவில இருந்து யாராவது முஸ்லீமாகி வந்துட்டா நீ திரும்ப அனுப்பிடணும், மதீனால இருந்து யாராவது எங்க ஊருக்கு வந்தா நாங்க திரும்ப அனுப்ப மாட்டோம்பானுங்க. அதே மாதிரி இவன் எழுதியிருக்கிற இந்த திருத்த சட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு நான் முஸ்லீம் முஸ்லீம் வக்ஃபுக்கு ஒரு வக்ஃபு செய்யறான்னு சொல்லி சொன்னா அது செல்லாதான். எத்தனையோ நான் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்காக முஸ்லீம் வக்ஃபு சொத்து பண்ணிருக்கிறாங்க, அது செல்லாதுன்னு அவன் திருத்துறான். இனிமேல் நான் முஸ்லீம் வக்ஃபு செஞ்சா ஒரு நிலத்தை கொண்டு வந்து தராரு, ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு வந்து தராரு, வக்ஃபு அது செல்லாதான். நான் முஸ்லீம் வந்து என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது வக்ஃபு. சரி, நான் முஸ்லீம் செய்யக்கூடாதுங்கிற, ஆனா இந்த வக்ஃபுனுடைய மெம்பர்ல நான் முஸ்லீம் 2 பேர் உள்ள இருக்கணுமா? இப்ப அது மட்டும் எப்படா உள்ள இருக்கணும்? அங்க மட்டும் 2 பேர் உள்ள வரலாம், நான் முஸ்லீம் கண்டிப்பா 2 பேர் உள்ள இருக்கணுமா? மெம்பராகவும் இருக்கலாமா, சிஇஓ கூட இருக்கலாமா மெம்பர்ல.
வக்ஃபு மெம்பர் வக்ஃப் போர்டுல சுமார் ஒரு 32 வக்ஃப் போர்டு இருக்குது இதுக்குன்னு. அப்போ என்ன சொல்ல வருகிறான்? முஸ்லீம் அல்லாத மக்கள் வக்ஃபு செய்யக்கூடாது. இந்த போர்டுல முஸ்லீம் அல்லாத 2 பேர் உள்ள இருக்கணுமா? சரி, முஸ்லீம் வக்ஃபு செய்யணும், அதை விட கூத்த பாருங்க. முஸ்லீம் வக்ஃபு செய்யணும்னா நான் 5 வருஷம் முஸ்லீம்னு நிரூபிக்கணுமா? இவன்ட 5 வருஷம் நான் முஸ்லீம்னு நிரூபிச்சாதான், நான் முஸ்லீம்னு எவன்டா நிரூபிப்பான்? முதல்ல நான் முஸ்லீமுங்கிறத முதல்ல டிக்ளேர் பண்றது யாரு? நீ போய் மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் நீ சைன் வாங்கிட்டு வாம்பா, அவன் தான் உன்னை முஸ்லீம் என்ன செய்யணும். நீ அங்க போயிட்டு நீ முஸ்லீமுன்னு 5 வருஷம் நீ நிரூபிங்கிறான். கொண்டு வந்திருக்கிற சட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர். அதை விட மேல சொத்தை அபகரிச்சால் இங்க வக்ஃபு சொத்தை இது வரைக்கும் இருக்கிற சட்டம் 2095 2013 உள்ள சட்டங்கள் படி இது வரைக்கும் என்ன இருக்குதுன்னா கடுங்காவல் தண்டனை, நான் பெயிலபிள் சட்டம், ஜாமீன்ல வர முடியாது. அந்த சட்டத்தை திருத்தி கடுங்காவலை சாதா தண்டனையா மாத்துறான். ஏன்னா அதே மாதிரி நான் பெயிலபிளை வந்து ஜாமீன் உள்ள பெயிலா மாத்துறான். என்ன பூரா இவன் சொந்தக்காரன் பூரா இவன் சம்பந்தப்பட்டவன் பூராவுமே இல்லை சொத்தை அபகரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறான். இந்த அதானி அம்பானி உன பூரா இவனோட இதை பூரா பார்த்தீங்கன்னா பூரா வக்ஃபு சொத்தை தான் திருடிட்டு உட்கார்ந்துருக்கிறான். இவன்களை பூரா பாதுகாக்கிறதுக்கு, இந்த கார்பரேட் கம்பெனிகளை பாதுகாக்கிறதுக்கு பூரா என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா இந்த சட்டங்களை வந்து லேசாக்கி விடுறான். நீ திருடிட்டா அதை ஒரு பெரிய கடுமையான கடும் சட்டமா நீ ஆக்காத, லேசாக்குங்கிறான். இப்படி இவர்கள் கொண்டு வந்திருக்கிற திருத்தங்களை தொடர்ந்து பார்த்தோம்னா அல்லாஹு அக்பர், நான் ஒரு 4-5 விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேன். கொண்டு வந்திருக்கிற திருத்தங்கள் இவ்வளவு ஒரு விஷயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து முஸ்லீம் சமுதாயத்தை பாதுகாக்க, எங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு உங்களை விட மேலே வக்ஃபு செஞ்ச ரப்புல் ஆலமீன், வாக்கிஃபான ரப்புல் ஆலமீன் அந்த சட்டத்தை அந்த சொத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கு உண்டான சட்டத்தையும் சரியத்து தந்திருக்கு. நீ ஒன்றும் பெரிய பாதுகாப்பு எங்களுக்கு செய்ய வேண்டாம். யார் வக்ஃபு செய்கிறாங்களோ வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கு ஷரியத்துல சட்டம் இருக்குதுங்க. வக்ஃபு பாதுகாப்பு சட்டம் உண்டு. சர்வசாதாரணமாக எல்லாம் வக்ஃபு செஞ்சிட முடியாது, வக்ஃபு சொத்தை பயன்படுத்திட முடியாது. பள்ளிவாசலனுடைய மின்சாரத்தையும் பள்ளிவாசலனுடைய ஹவுதுல இருக்கிற தண்ணீரையும் டேப்ல இருக்கிற தண்ணீரையும் கூட அது வக்ஃபு என்று ஆகிவிட்டதற்கு பின்னால அதை பயன்படுத்துறதுல பேணுதல் வேணுமா இருக்கு சொல்லு. பள்ளிவாசலனுடைய மேல ரூஃப் போடுறதுக்காக ஒரு மரக்கட்டையை ஒருத்தர் வக்ஃபு செஞ்சாலும் அந்த மரக்கட்டை இத்து போனாலும் பரவாயில்லை, அப்படியே இத்து மண்ணோடு மண்ணா போகட்டுமே தவிர அதை நீ விற்க கூடாதுன்னு சொல்ற மார்க்கம் இஸ்லாம். வக்ஃபு சொத்தை பாதுகாக்கிறதுக்கு ஷரியத்து தந்திருக்கிற சட்டம் இருக்குத. முதல்ல யார் வக்ஃபு செய்யணும்? அதுக்கு சொத்துக்கு உரிமைப்பட்டவன் தான் வக்ஃபு செய்யணும். யார் சொத்தை யாரும் வக்ஃபு செஞ்சிட முடியாது. அந்த பொருள் தெளிவாக இருக்கணும், நல்ல விஷயங்களுக்கு வக்ஃபு செய்யணும். இப்படி ஏகப்பட்ட ரூல்ஸ் வச்சிருக்கு வக்ஃபுக்கு.
ஏன்னா முஸ்லீம்களினுடைய பலம் வக்ஃபு சொத்து தான். இன்னொரு விஷயத்தை சொல்ல போனா அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த வக்ஃபுனுடைய சொத்தை முஸ்லீம்கள் பயன்படுத்துறதை விட அல்லாஹ்வுடைய கிருபையில நான் முஸ்லீம் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்கள் மூலமாக குத்தகை எடுத்துறவங்க 99 வருஷம் குத்தகைக்கு எடுத்தவங்கள பெரும்பாலும் முஸ்லீம்களை விட முஸ்லீம் அல்லாத மக்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்க, இப்படி பல பேர்கள் இந்த சொத்தை என்ன செஞ்சுறாங்க, அனுபவிக்கிறாங்க. எனவே முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது, முஸ்லீம் சமுதாயத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலம் முதல் கொண்டு இந்த வக்ஃபுனுடைய இது ஆரம்பிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால இஸ்லாம் வளர்ந்தது வக்ஃபு சொத்தை வச்சுதாங்க. இஸ்லாம் வளர்ந்தது வக்ஃபு வச்சுதான். அதனால இந்த இஸ்லாத்தை தடுக்கணும்னா நீங்க ஒரு 1000 பேரை கொன்னன்னு வைங்க, அது முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஒரு 10% வளர்ச்சியை தடுக்கும்னா, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய 1000 கோடி அழிச்சிட்டுன்னு வைங்க, இவன் 30 வருஷம் பின்னால போயிடுவான். முஸ்லீம் சமுதாயம் இவன் சொத்தை திருடுறதுக்கே இவ்வளவு முயற்சி பண்றான்னா, நம்மள்ட்ட இருக்கிற இன்னைக்கு அதிகாரம் இல்லை, நம்மள்ட்ட அரசியல் பலம் இல்லை, அதிகாரம் உள்ள இடத்துல நம்ம இல்லை, கல்வியில பெரிய இடத்துல இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில இப்பதான் வந்துட்டு இருக்கிறோம். கல்வியில பெரிய சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, முஸ்லீம் உம்மத்துல ஒரு பெரிய அளவுல இணக்கமோ ஒற்றுமையோ இல்லை. நமக்கான பெரிய பலமே இந்த பொருளாதாரங்க. பொருளாதாரம் பெரிய பலம் முஸ்லீம் சமுதாயத்திற்கு. ஒரு சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தை அழிச்சிட்டேன்னு வைங்க, அவன் ஒரு தலைமுறைக்கு பின்னால போயிடும். இனி அவன் எழுந்திருச்சு வர்றதுக்கு, அவன் கல்விக்கு, அவன் ஆரோக்கியத்திற்கு, அவன் வாழ்வாதாரத்திற்கு அத்துணைக்கும் பணம் தான் பெருசு, பணம் தான் முக்கியம். சுஃபியான் சௌரி அஹமத்துல்லா சொல்லுவாங்க, இந்த பணம்ங்கிற பொருளாதாரம் மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த அதிகாரம் பிடித்த, சர்வாதிகாரம் பிடித்த இந்த அநியாயக்காரர்கள் உங்களை ஒரு கைக்குட்ட மாதிரி, கர்ச்சிப்பு மாதிரி சுருட்டி தூர எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்கிறாங்க. கோயம்புத்தூர்ல முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தை குறி வச்சு தான் அழிச்சாங்க. கோயம்புத்தூருடைய வரலாறு நீங்க எங்கெல்லாம் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பாபர் மஸ்ஜிதில் இருந்து ஒவ்வொன்றையும் நீங்க இந்த 35 வருஷம் முஸ்லீம்களுடைய வரலாறு எடுங்க. அவர்களுடைய குறிக்கோள்கள் எல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வியாபாரம், வளர்ச்சி, பொருளாதாரம். என்ன ஒரு தலைமுறையை பின்னுக்கு கொண்டு வர முடியும், அப்படியே பேக்கில் போயிடுவான். எனவே முஸ்லீம் சமுதாயம் கடந்து வந்த பாதைகள்ல வளர்ச்சிக்கான காரணமே இந்த வக்ஃபு சொத்து தான். என்ன எந்த காலகட்டத்தில் எது தேவையோ அதை இந்த உம்மத்தில் உள்ள நல்லவர்கள், பெரியவர்கள், முன்னோர்கள் வக்ஃபு செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே ஒரு நிலத்தை வாங்கி கொடுத்த அபூபக்கர் ரலியல்லாஹு மஸ்ஜிது நபவிக்கு அந்த இடத்தை வக்ஃபு செஞ்சார். இன்னைக்கு இருக்கிற மஸ்ஜிது நபவி அபூபக்கர் ரலியல்லாஹு வக்ஃபு செஞ்ச பூமி அது.
மதீனாவுல ஒரு கிணறு இல்ல, தண்ணி குடிக்கிறதுக்கு வழி இல்ல, ஒரு யூதன்ட்ட மட்டும்தான் கிணறு இருந்துச்சு. மதீனாவுக்கு போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது அந்த கிணறை யூதன்ட்ட இருந்து வாங்கி வக்ஃபு செஞ்சு கொடுங்களேன், நான் சொர்க்கத்துல ஒரு வீடு வாங்கி தரேன்னாங்க. அன்னைக்கு இருந்த பெரிய பணக்காரர் உஸ்மான் ரலியல்லாஹு போய் அந்த யூதன்ட்ட போய் பேசினாங்க. அவன் யூதன் சொன்னா, இல்ல அதெல்லாம் தர முடியாதுன்ட்டான். அவன் அந்த தண்ணீர், அந்த கிணறு தண்ணீரை தான் வித்துட்டு இருக்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு வாங்கி வக்ஃபு செய்யறதுக்கு அவன்கிட்ட போய் கேட்கிறாங்க. அந்த கிணறுக்கு பேர் பேரு ரோமா. அந்த ரோமாங்கிற அந்த கிணறை கேட்கிறாங்க. அவன் முடியாதுன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தங்களுடைய வியாபார தந்திரத்தில் அவன்கிட்ட பேசினாங்க, இப்படி வேணா செஞ்சுக்கலாம், அந்த கிணத்துக்கு உண்டான ரேட்டை முழுசா கொடுக்குறேன், ஒரு நாள் நான் அதுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன், ஒரு நாள் நீ எடுத்துக்கோன்னு சொன்னான். அவன் சரின்ட்டான். ஒரு நாள் உஸ்மான் ரலியல்லாஹுடைய பீரியடு, ஒரு நாள் அவன் யூதனுடையது. உஸ்மான் ரலியல்லாஹு என்ன சொல்லிட்டாங்க, அந்த ஒரு நாள் முஸ்லீம் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்க, மதீனாவாசிகள் நீங்க சும்மா ஃப்ரீயா தண்ணி எடுத்துக்கங்கட்டாங்க. ஏன் என்னுடைய நாள்ல. மறுநாள் அவன் விற்குவான், அவன் தண்ணீரை விற்பான். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செஞ்சுட்டாங்க மக்கள், சரி சும்மா தான் கிடைக்குதா, மறுநாள் ஒரு நாள் பொறுத்துக்கிடுவோம்னு உஸ்மான் ரலியல்லாஹுடைய நாள்ல வந்து தண்ணி எடுத்தாங்க. இவன்ட்ட ஏன் காசு கொடுத்து எடுக்கணும்? அப்போ அவனுக்கு அப்படியே நட்டமாகுது. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்க, இப்போ நான் கேட்கிறேன், இன்னும் நான் என்ன செய்யறேன், தந்த மாதிரி திரும்ப காசை தரேன், மீதி பாதி எனக்கு தந்துருன்னு சொல்லி வாங்கினாங்க. கிணத்தை கொடுத்துட்டா முழுசா. அன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அந்த கிணறுக்காக கொடுத்த தொகை மாத்திரமே 40,000 திர்ஹம்னு எழுதுறாங்க. 40,000 திர்ஹம்னா கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு உள்ள காசுல கோடியில கூட நான் சொல்லணும். அதை வாங்கி கொடுத்து வக்ஃபு செஞ்சாங்க. எத்தனை ஆண்டு காலமாக அந்த வக்ஃபுனுடைய சொத்து முஸ்லீம் உம்மத்துக்குள்ள தண்ணிக்கு பயன்பட்டுச்சு. அது இன்னைக்கும் கூட மஸ்ஜிது கிப்லத்தைன் பள்ளிவாசல் 2 கிப்லா பள்ளிக்கு பக்கத்தில் போனீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் தான் அந்த கிணறு இருக்குது, பேரு ரோமா. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு ஜகாத்து கேட்க போனா ஜகாத்து தரமாட்டேன்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு போனாங்க ரசூலுல்லாஹ் காலத்துல, ஜகாத்தெல்லாம் தர முடியாதுன்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து திரும்ப யார் ரசூலுல்லாஹ் ஹாலித் ஜகாத்து போனா தரமாட்டேங்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹாலிதுல ஜகாத்து நம்ம கேட்டோம்னு சொல்லி சொன்னா ஹாலிதிட்ட நம்ம அவருக்கு அநியாயம் செய்யறோம்னு அர்த்தம் அப்படின்னாங்க. ஃபைன்னக்கும் தஸ்லிமூன், ஏன்னா அவர் சொத்தை பூராவுமே ஆயுத தளவாடங்களுக்கு போர் கருவிகளுக்காக அவர் ஜக்காத்தை பூராவுமே வாங்கி நமக்காக வக்ஃபு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த காலகட்டம் என்ன தேவையோ அதை வாங்கி வக்ஃபு செஞ்சாங்க சஹாபாக்கள். அந்தந்த காலத்தினுடைய தேவையை முஸ்லீம் சமுதாயம் என்ன செஞ்சாங்க? அன்றைக்கு ஆரம்பிச்ச அந்த வக்ஃபு இன்னைக்கு வரைக்கும் முஸ்லீம் சமுதாயம் வக்ஃபு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வக்ஃபை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாக்கிஃபினுடைய நிய்யத் என்னவோ அதுதான் செயல்படுத்தப்படணும், அதுதான் ஷரியத். அதுக்கு மாற்றமாக ஷரியத்தினுடைய சட்டத்தில் கை வைப்பதற்கு எவன் வந்தாலும் முஸ்லிம் சமுதாயம் அதை விட்டு கொடுக்காது என்பதுதான் முஸ்லிம்களுடைய வரலாறு. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.